Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் ஒன்பது கொத்து கலப்பை, சட்டி கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி மகேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டிங்க. டிஎன் நாற்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியுடைய ஃபுல் நம்பர் டிஎன் நாற்பத்தி ஒன்று ஏஎஸ் அறுபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டுங்க. ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆயிருச்சுங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வருங்க. பம்பு மைக்கோ பம்பு. இரண்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் மற்றும் டேக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. வண்டி கூடவே ஒன்பது ஒத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க மற்றும் சட்டி கலப்பையும் கொடுத்துறாங்க. கூடவே சத்திமானுடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. கூடவே ஒரு புதிய கட் டைப் ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. இது எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் எற்காலந்தோட்டத்தில் இருக்காங்க. செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் five one five D I Sarpanch model வண்டி, சத்திமான் ரோட்டாவேட்டர், ட்ரெய்லர், ஒன்பது கொத்து கலப்பை, சட்டி கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.